சரி சரி, நான் வந்து வெகு நேரமாகியது. எனக்காக என்னுடைய அண்ணன் வீட்டுல காத்துக்கிட்டு இருப்பாரு. மாமா போயிட்டு வரட்டா? பாய், டாடா.
அம்மால அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்தபடி.
அடியே போடி பச்சை சிரிக்கி, நான் விழுந்தபடிக்கு என்ன போட்டுக்கு நான் மடக்கி.
அடிய போடி
நான் விழுந்த மடிக்கு என்ன போட்டுக்கு நான் மடக்கி.
அடிய பொண்ணு கிட்ட வாடி அதனால பொம்பளை முன்னாடி அடிக்காதடா, பாடு போட்டு நிக்கிற உன்னை நான் என்ன நினைப்பா என்னவா? ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா? உம்மால ஊ சொல்றியா, ஊ சொல்றியா,
என்னது? என்னடா புரியல? புரியல.
ஏய், என்ன பாட்டு பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா பாட்டு வானா,
இன்னொரு சொல்லு.
ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா பாட்டு
ஊன் சொல்றியா பாப்பா, ஊன் சொல்றியா பாப்பா?
கரெக்டா விட்டுட்டான்.
சரி, அப்படியே அவன் ஊன் சொல்லிட்டா நீ என்ன பண்ணுவ?
பின்னாடி ஒண்ணுக்கு தான் போவேன்,
தான் போவ. வேற என்ன பண்ண தெரியும் உனக்கு?
முக்கியமா எடுத்து வாயில போட்டு போடுவேன்.
ஏய் வாங்க, உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா? அவள் யார்?
யார் சொல்றா பாடு.
எந்த நாடு? அவள் யார்?
யார்?
எந்த நாடு?
நாடு என்ன
அவள் பெயர் என்ன? போய் கேள்றா.
ஏய் பாப்பா, அம்மா நான் ஒண்ணும் பண்ணல கடவுளு.
அம்மா
அம்மா ஊவா
அப்பா
அப்பா ஊ யார் அடிச்சா உன்ன? ஏய், யார் அடிச்சா உன்ன? யார் சும்மா ஊம்பி ஊம்பி ஆயிர?
ஏய் தேம்பி தேம்பி
சரியா சொல்றா? சொல்றேன் இருங்க.
சீக்கிரம் கேளு.
பாப்பா, ஹலோ பாப்பா, சைல
ஏய், யார பத்திர பாப்பாடு கூப்பிடுற? மரியாதை கட்டி கொடுக்கு, மாலை கட்டி கொடுக்கு, கண்ணுல தோன்றுவேன், மூக்கில விரல விட்டுருவேன், வாயில இருக்கிற பல்லு கீழே குட்டுறோம். ஓங்கி விட்டேன். ஏய், இருக்கிறது போய் உள்ள வட்டிக்கோ. இன்னொரு வாட்டி பாப்பா கிப்பான்னு கூப்பிட்டேன் அப்படியே வெண்டைக்காய் போடுற மாதிரி போட்டுடுவேன்.
விட்டு கோயம்பேடுக்கு லோடு ஏத்து. அம்மா சொன்ன வேண்டக்கா தாங்க மாட்டேன். அடிங்கம்மா சப்ப,
ஏய்
ஆளை பார்த்து பேசு.
சிவாய மூடு.
எங்க ஐயா யார் தெரியுமா?
ஏய், அவன் யாரா இருந்தா எனக்கு என்னடா?
அவன் ஓ my God.
ஆமா,
எங்க ஐயா யார் தெரியுமா?
யாருடா?
அவர் ஒரு பொட்ட ரவுடி,
ஏய் வடியா பேட்ட பேட்ட கதி கலங்கும்.
வேட்ட ரவுடி. நாம கலக்கா
ஏய் சீக்கிரம் சொல்ல சொல்ல
ஆமா, மலை தலை தலை
சொல் சீக்கிரம்.
ஆமா, ஏண்டா பேட்டர் ரவுடிக்கு என்ன வேலை?
வந்திருக்கிறோம்.
அதான் என்னடா வேலை?
இந்த பொட்டாமர குளக்கரையிலே அழகிய சிலையாக காட்சியளிக்கிறார்.
ஐயோ, நீங்க கிட்ட வராதீங்க,
நம்மள என்னடியா நம்மள மூக்குல பூரா விட்டுடுவேன்.
எனக்கு பயமா இருக்கு. பூரா பூரா
அம்மா
ஐயோ, நீ சிரிக்காதடா, எனக்கு பயமா இருக்கு. என்ன
பா, இப்பேற்பட்ட அழகை நாங்கள் பார்த்ததே கிடையாது. பார்த்தா சிரிக்காத சூத்து வாயெல்லாம் இப்பதான் மாடு மடுக்கிறேன். இப்பதான் வந்தேன். கம்பன் காணாத காவியமோ, காலத்தில் எழுதாத ஓவியமோ. பாப்பா, உன் பயிர் என்ன?
என்ன? ஐயாயிரம் ஐம்பது ஐம்பதுடா.
ஐயாரு கேட்டுக்கல ஒன்பது
ஏய் நானா ஒன்பது
உன்னை சொல்லுவேன் நான் என் பருப்ப.
என்ன பார்த்தா அப்படிதான் தெரியுதா?
பிரபு பிரபு, ஏய் யாரு நீ? உம்மா உன் பேரை சொல்லு.
சொல்ல முடியாது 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 போயிட்டா.
ஏந்து வாடா.
அவள் பெயரை கேட்காம இந்த இடத்தை விட்டு நகரக்கூடாது.
ஒரு பொட்டை சிரிக்கு நம்மள போடான்னு கேட்கலாம தூக்கி போட்டு நக்காம
விடலாமா அவளா? நறுக்குடா நறுக்குடா அவனை.
என்ன ஆணவம் இருந்தா போடான்னு கேட்ப.
ஐயோ
ஏய், அடிக்கிற அடியில உம்மா இதே ஊர்ல அரைப்படி மூத்திரம் பேச்சுக்கணும்.
நீ என்ன பையனா?
நம்மளுக்கெல்லாம்
ஐயோ, இங்க பாருங்க, என்ன அடிக்காதீங்க, நான் வலி தாங்க மாட்டேன்.
வழி தாங்காத பொம்பளை நீ இருந்தா என்ன உம்மால செத்து போனா என்ன?
டேய், இங்க பாரு, டேய் குண்டு பையா, வாய முடி.
எங்க பாரு, அடி சப்ப, உம்மா வாடி சப்ப.
ஏய், டேய் இங்க பாருடா, என்ன அடிக்காம விட்டினா நான் பின்னால கவனிக்கிறேன்டா.
உம்மா பின்னாடி வாசனையா இருக்கு, அதுக்கு வேணாம் வேணாம் வேணாம். ஏய் அலராது அண்ணமி, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
அது உங்களுடைய கனவுல கூட நடக்காது.
உம்மா அடிக்கிற அடியில உம்மா இங்கே அற்படி மூத்திரம் பெஞ்சுப்ப.
வாய மூடி.
அடியாத மாடு படியாது. உம்மள உன் பேர் என்ன அடி?
என் பேர் வந்து
ஒத்த பேர் பேர் மூடி வாய, ஒத்த வாய மூடு. உம்மள உன் பேர் என்ன?
என் பேர்
வாய மூடு, மூடு வாய. உம்மள உன் பேர் வாய மூடு, மூடு வாய், வாயில வை, வைடி வாயில.
என் பேர்
உம்மள உன் பேர் என்ன?
என் பேர்
வாய மூடு, மூடு வாய.
ஏய்
உம்மால தாலி அர்த்த பசங்க நாங்க. ஓ எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அர்த்தம்
ஏய் என்ன வார்த்தை பேசுற?
ஒருத்த கலாச்சில் பொம்னரா பாடுவேன்.
அட வாங்க, பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
டாட்டா அவ சொல்லலாம்.
சொன்னாலா? அவன் சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை கேட்க போகிறேன்.
நான் கூறுகிறேன் லோகிதாசா.
லோகிதாசா மலையிலே. ஆமா, உன் பேர் என்ன?
யாப்பா
மூடு வாய, மூடு வாய. ஆமா, உன் பேர் என்ன?
யாப்பா
மூடுறா வாய. பேரை சொல்ற, உன் பேர் என்ன?
யாப்பா வாய மூட்டு சூத்தாரியா சொல்லுவாங்க.
மூடுறா வாய. ஏண்டா அவ பேரை கேட்க சொன்னா அடிச்சு தடிச்சுட்டு வாய முன்னா பேரை எப்படி சொல்லுவா?
ஆண்டா
ஆண்டாவா? போ, ஒழுங்கா போய் கேளு போ.
நல்லா இருக்குது அடியா.
நல்லா இருக்குடா. அவன் குடுக்கறா, நீ வாங்குற.
உம்மா இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
ஏய் என்னது?
பாப்பா நம்ம இப்படி பண்றீங்கள அம்மா.
என்ன என்னடா என்ன பண்றா?
Hello madam,
மாடு மலடா பெரிய தாவாரம்.
hello madam,
ஐயோ
what உசர்ல name,
டேய் என்னடா இங்கிலீஷ்ல பேசுற?
what problem.
உனக்கு ஏதோ ஒண்ணு ப்ராப்ளம் ஆக போகுது.
Hello H குச்சிமி,
என்னடா யோசிச்சு.
தேங்காய் எண்ணெய் போடுறாரு, தேங்காய் எண்ணெய் தலைக்கு.
ஹலோ பாப்பா, பேர் என்னம்மா?
ம் ஐயோ என்னங்க என்ன கேட்டீங்க?
உன் பேரு?
என்னுடைய பெயரா? எங்க என் பேரு சொன்னா நீங்க விட்டுருவீங்களா?
அதுக்கு தான் ரெண்டு பேரும் வந்துக்கிறோமே.
ஏய் என்னது விடுறதுக்கு நாங்க
வழி விடுவதற்காக வந்திருக்கிறோம்.
அப்படியா? என்னங்க என் பேரு நான் சொல்லட்டா?
மாலை மாடு சனிக்கு வருது.
டேய் இங்க பாரு.
எங்க பார்க்க
என்ன பாரு, வேற எங்கேயும் பார்க்காத.
எவ்வளவு நேரம் பார்த்துங்க அடுக்கிறது.
வேற என்ன பண்ண சொல்ற?
பார்த்தா சிரிக்காத சூத்து வாயெல்லாம் பத்தி கேட்கிறான். இப்பதான்டா லவ் கப்புதே இரு இருக்காத.
டேய் காத்துக்கிட்டு இருந்தா தாண்டா சுவை அதிகமா இருக்கும்.
எவ்வளவு நேரம் காத்துங்க அடுப்பாங்க.
காத்துக்கிட்டு இருக்கணும்.
மேய் மேயே வந்துடும் மேயே.
என்னங்க அது வந்து எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமா வருது தெரியுமா?
எது ஆரம்பத்துல தான் அப்படி இருக்கும். போக போக சரியா போடும்.
ஐயோ
அப்புறம் நம்ம கரும்பு தோட்டம் கரும்பு தோட்டமா சவுக்கு தோப்பு சவுக்கு தோப்பா மாட்டிக்கிற ஏத்து கம்முன்னு இப்பதானே மாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
ஏய், அவன் பேரை கேட்கறா பாவி.
என்னங்க அப்ப என் பேருன்னு சொல்லுமா?
எப்படியா முண்டை சொல்லி தோழடி, அதை தானே நீ கேட்டுக்கிறேன். சொல்லி தோழி.
என்னங்க என் பேரு இங்க பாருங்களேன். வந்து வந்து.
எத்தனை வாட்டியா?
ஒரே வாட்டி தான் வந்து வந்து.
ஐயோ, நான் வேற ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஐயோ பரவாயில்ல இருக்கட்டும். வந்து வந்து ஆ பிரியாது.
தையல் பிச்சுக்காத.
வந்து வந்து ஐயோ வந்து வந்து ஆ வந்து வந்து ஆ
எனக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஏ வானா வானா, ஆ சொல்லாத.
வந்து வந்து ஆ வந்து
அடியாத்தா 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 எக்காக்கா எக்காக்கா உமாடு கிழி கிழின்னு கிழிச்சுக்கோ.
வாங்க.
அப்பப்போ அப்பப்போ
அப்பப்ப அப்பதான் வாங்க. ஏய், இனிமுத கொண்டு இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
வேலை கிடையாதா?
ஒரு வார விடுமுறை.
போடா உள்ள போடா.
ஏழரை மணிக்கு வந்த வாசி பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கினேன். அப்பவே வேலை இல்லை, நான் பேக்கு தூக்கி போயிருப்பேன்.
இப்போ சொல்ற போகல, போ உள்ள போ.
உம்மால என்னை தும்பவா என்ன அமுச்சிட்டு என்ன பண்ண போற?
வெங்காயம் வெட்ட போறேன்.
தோலாவது உரிக்கிற வெட்டிவியா உரிப்பியாடா நீ?
ஏய், நானே உச்சிக்கிற போகல. ஒரு வார விடுமுறை உனக்கு.
ஆகட்டும்,
போ, வராத.
இந்த பக்கம் தலை காட்டாத.
ஆட்ட மாட்டேன்.
போ.
மாமா இத ராவணா
ஏன் போலாம்?
ఇక్కడ రా, ఇక్కడ రారే
உம்மா லக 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 தந்திரமயி
மாமா.
மாமா நான் கூப்பிட்டேன்.
மாமா மாமா
என்ன தானே என்னது? ஐயோ, கொட்டா பின்னாடி வாமா, போன் நம்பர் வாங்கி போவா.
எதுக்கு? ஏன்
பைக்கில் ஏற்றி பைக் ஏற்ற அந்த
மாமா? I love you.
I love போடா பாட்டுக்குள்ள ஒர்க் அவுட் ஆகி போச்சு. மாமா, இதுவரை என்னை யாரும் மாமா என்று கூப்பிட்டது கிடையாது. என்னடா அண்ணா வழுக்க எதனால பிடிக்காது போறியா? இல்ல வந்த புரியாத மாமான்னு கூப்பிட்டிருக்கிறேன்.
ஆமா.
கண்ணி கலைய புத்தி மாமா தேங்க முடியா?
ஐயோ ஆ ஏய் யார பார்த்து சொல்ற?
மாமான்னு கூப்பிட்ட உடனே அளவு கடந்த ஆசை.
ஆஹா.
அடடடடா, அத்தமாக உன்
ஐயோ தாத்தா, என்ன விட்டுருங்க தாத்தா.
ஆடா பாய்ங்கோ. டேய், என்ன பார்த்தா தாத்தா மாதிரி தெரிஞ்சு உனக்கு. தாத்தா வேலையை பார்த்தா தாண்டி தெரியும் உனக்கு. டேய், ஆமா,
வாங்க. யார் நீ? எந்த நாடு? உனது பெயர் என்ன?
இந்த இடத்துல என்ன வேலை உனக்கு?
ஆமா, நான் யாரு, எந்த நாடு, என்னோட பேர் என்ன கேக்குறீங்களே?
ம்,
முதல்ல நீங்க யாரு, எந்த நாடு, உங்களுடைய பெயர் என்ன, உங்களுக்கு இங்க என்ன வேலை?
நான் யார் தெரியுமா?
யாரு?
இதோ தெரிகிறது பார்,
மகேந்திராபுரி நாடு.
ஆமா
இந்நாட்டு அமைச்சர்.
சார், எனது பெயர் கருணாகம்.
ஐயா நமஸ்காரம்.
வாழ்க வாழ்க, நல்லா இரு.
ஐயா இங்க பாருங்க ஐயா, நீங்க நாட்டு அமைச்சர் என்று தெரியாமல் உங்களிடத்துல நான் தவறா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
ம் ம் மன்னித்து விட்டேன்
மன்னித்து விட்டேன்.
சரிங்க, அதெல்லாம் போகட்டும். இந்த பொற்றாமர குளக்கரைக்கு பெண்களுக்கு மட்டும்தான் அனுமதி, ஆண்களே உள்ள வர முடியாது.
அப்படியா?
அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு இங்க என்ன வேலை?
இங்குதான் எனக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
அதுதான்.
இந்த பொற்றாமரை குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி எடுப்பது இன்று உடற்பயிற்சி எடுத்து முடிய விட்டேன்.
அது வழக்கம்.
ஆனால் எனக்கு தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை. எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை. ஆமா, உன்கிட்ட தண்ணீர் இருக்கா?
அச்சோ ஐயா, உங்களை பார்க்கும் பொழுது ரொம்ப பரிதாபமா இருக்கு. தவிச்ச வாய்க்கு தண்ணீர் குடிக்கின்றே பெரியவங்க சொல்லிருக்கிறாங்க.
கொடுங்க தண்ணி தாங்க, உயிர் போதுங்க எனக்கு.
இங்கே குளம் நிறைய தண்ணீர் இருக்கு.
அப்படியா?
உங்களோட இரு கருத்தை அப்படி நீட்டுங்க.
சீக்கிரம் கொடுங்க, தண்ணி தாங்க, உயிர் போகுது.
வாங்க வாங்க, சீக்கிரமா வாங்க
சீர் கொடுங்க.
நாங்க தண்ணீர் தாங்க தெரிந்தது எனக்கு.
ஐயா. உங்களுடைய தாகம் தீர்ந்ததா?
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து உயிரை காப்பாற்றி விட்டாய்.
தக்க சமயத்தில் வந்து
நீங்களே வரவில்லை என்றால் சிறிது நேரத்துக்குள் என் உயிரே பிரிந்திருக்கும்.
ஆமாங்க, நீர் கொடுத்து தங்களுடைய உயிரை காப்பாற்றி விட்டேன்.
ஆமாங்க,
காப்பாற்றி விட்டாய்.
சரிங்க, நான் வந்து வெகு நேரமாகியது.
ம் ம்
எனக்காக என்னுடைய அண்ணன் வீட்டுல காத்துக்கிட்டு இருப்பாரு.
அப்படியா?
நான் வீட்டுக்கு போன வழிவிடுங்க.
ஏ கண்ணு
வாங்க.
என்னங்க?
வாங்க.
அச்சோ,
ஆமாம், தண்ணீர் தாகத்தோடு துடி துடித்துக் கொண்டிருந்தேன். தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால் உனது பெயரை கேட்க மறந்து விட்டேனே.
என்னுடைய பெயர் தான் சுகந்தி.
எக்ஸலண்ட். சுகந்தி, சுக பிளஸ் இந்தி, சுகந்தி. அழகான பெயர் சுகந்தி. தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால் உன்னை பார்த்த உடனே
எனக்கு
எனக்கு உன் மீது அளவில்லா ஆசை வந்து விட்டது.
என்னங்க ஆச்சு? எனது
அடைந்தால் உன்னைத்தான் அடைவேன்,
இல்லை என்றால்
இல்லனா
இதே இடத்துல கரண்ட கை வச்சு செத்துரு நானு.
அப்ப கைய வச்சுக்கிட்டு சாகுன்ற.
செத்துறியா சுகந்தி?
ஆமா,
இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன்.
ஆனால்
இப்படி பேரழகு படைத்த பெண்ணை நான்
இதுவரை பார்த்தது கிடையாது.
போதும் நிறுத்துங்கள் ஐயா. ஐயா, கோபுரம் எங்கே, குப்பை மேடு எங்கே? உனக்கும் எனக்கும் நீர் வைத்தால் கூட எட்டாது. நீங்க ஒரு நாட்டு அமைச்சர், நானும் ஒரு சாதாரண ஏழ்மை குடியில் பிறந்தவள். அப்படி இருக்கும் பொழுது நம்ம இருவருக்கும் எப்பொழுதுமே ஒத்து வராது ஐயா.
இருந்தாலும் அழகாக இருக்கிறாயே, பூத்து குலுங்க புதுமலர் சென்றாக
உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
காட்சியளிக்கிறாயே.
வேண்டாம் வேண்டாம்
ஆஹா, என்ன அழகு
என்ன அழகு, என்ன அழகு! சுகந்தி, சிட்டு உந்த நெற்றியிலே வட்ட நிலா போட்டு நீ சிரிக்கையிலே உன் பற்கள் எல்லாம் ஆழ்கட்டல் முத்து, தங்க நிற மேனி அனைத்தும் மெருகூட்டும் பட்டு, உன்னை கட்டி தழுவ துடிக்கிறது இருகரமும் தொட்டு, நெஞ்சத்தில் நீ பதித்தாய் முத்தம், உன் நினைவின்றி ஓட்டிடும் ரத்தம், கன்னத்தில் நீ போட்ட கோலம்
ஐயா, வேண்டாங்க, வேண்டாம் ஐயா. ஐயோ அடப்பாவி, வேண்டாங்க. ஐயோ,
கவிதைக்கு நீதான் பாரம். என்ன சொல்ற?
ஒரே ஒரு முத்தம் தந்துவிட்டு இந்த இடத்தை விட்டு ஓடிவிடு.
நீங்கள் பலமுறை எடுத்துரைத்தாலும் சரி, உங்களுடைய இச்சைக்கு ஒரு பொழுதும் என்னால் இணங்க முடியாது, முடியாது.
என்னதா முடியாதா? இந்த இனிமையான நேரத்தில் உன்னை பார்க்கும் பொழுது எப்படி தோன்றுகிறது?
இறங்கு நவுத்து.
அடி கோகிலா வாணி கோகில பெண்ணு வசம் இருக்கு மன்மத கல்லை காட்டிட வாடி
ஆண்டவா, வேண்டாங்க.
ஏய் வாடி வாடி.
ஐயோ,
கோகிலவாணி கொஞ்சொடு பெண்ணி மஞ்சமிருக்கி மன்மத கலை காட்டிடவாணி.
ஏய் கோகில வாணி கொஞ்சிட பெண்ணு மஞ்சம் இருக்கு மன்மத கலை காட்டிட வாடி. ஏய் ஓ ஆ அட பாய்ங்க. ஏய் வர அல்ட்ரா டீலக்ஸா. ஏய் அது அண்ணன் நட்டையும் பின்ன தடையும் ஏய் அடி அடி
ஏய்,
ஏய் அது அண்ணன் நட்டையும் பின்ன தடையும் அடிக்க தோணுதடி. அந்த சுகத்தை அடைய மனம் ஆவல் கொள்ளுதடி. வாடி.
அந்த சுகத்தை அடைய மனம் ஆவல் கொள்ளுதடி.
அந்த சுகத்தை அடைய மனம் ஆவல் கொள்ளுதடி.
கோகில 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 கோகிலவாணி.